அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to safiqkskitchen. இன்றைக்கி நம்ம சஃபிக்ஸ் கிச்சனில் பிரியாணி ஸ்டைலேயே தக்காளி சாதம் ரொம்ப டேஸ்டியாகவும் எம்மியாகவும் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சிடலாம். கடாய் வந்து ஹீட் ஆனதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அஞ்சு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துடலாம். எண்ணெயை விட நெய்யோட அளவு வந்து அதிகமாக இருந்தால் தான் பிரியாணி சுவை வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நெய் எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு அன்னாச்சி பூ, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்து நல்லா வந்து ப்ரௌனிஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதும் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் வந்து போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிடலாம். இப்போ இதில் ரெண்டு மீடியம் சைஸ் பச்சை மிளகா உள்ளே சேர்க்குறேன். அரை கைப்பிடி புதினா, அரை கைப்பிடி கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இப்போ வந்து இதில் தக்காளி வந்து நம்ம சேர்க்க போகிறோம். எட்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு நானூறு கிராம் இருக்கும். இதை வந்து மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்து இதை வந்து நான் உள்ளே சேர்க்குறேன். தக்காளி வந்து நல்லா பேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க வந்து சாப்பிடும் போது தக்காளி வந்து இடையில டிஸ்டர்ப் பண்ணாது, அதை எடுத்தும் போட மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து தக்காளி வந்து நல்லா அரைச்சி இந்த மாதிரி வதக்கிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு தக்காளி நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறணும். இது தக்காளி சாதம் அப்படின்றனால வந்து இதில் தக்காளியோட அளவு வந்து ரொம்ப அதிகமாக வந்து சேர்த்துருக்கோம். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் மசாலாக்களை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஒன்றரை டீஸ்பூன் பிரியாணி மசாலா வந்து சேர்த்துடலாம். இது வந்து நான் வீட்டில் அரைச்ச பவுடர். இந்த பிரியாணி பவுடர் எப்படி செய்கிறது அப்படின்றத டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பிரியாணி பவுடர் இது இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக கரம் மசாலா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் தனி மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன் வந்து நான் சேர்க்குறேன். ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் வந்து உள்ளே சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு வந்து உள்ளே சேர்க்குறேன். ஒரு மீடியம் சைஸ் பழமாக இருக்கணும். ஸோ இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இதில் தண்ணீர் வந்து சேர்த்துடலாம். தண்ணீரோட அளவு எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் வந்து தண்ணீர் வந்து சேர்க்கணும். ஸோ அரை கிலோ அரிசி வந்து நான் எடுத்திருக்கேன். அதை வந்து நீங்கள் எடுக்கிற ஒரு டம்ளரில் அளந்து ரெண்டு மடங்கு தண்ணீர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு உள்ளே சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து தண்ணீர் வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி வந்து சேர்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து நான் பாஸ்மதி அரிசி வந்து சாதாரண அரிசி தான் வாங்கி ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணி கழுவி அந்த தண்ணியை ஊற்றிட்டு மூணாவது தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுருக்கேன். ஸோ இந்த அரிசியை வந்து இப்போ நான் இதில் சேர்க்க போகிறேன். ஸோ அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதிகமான தீயிலே வந்து அரிசி வந்து நல்லா கொதிச்சு வேகட்டும்.
இப்போது முக்கால் பதத்துக்கு அரிசி நல்லா வெந்ததும் சுற்றி இந்த மாதிரி தண்ணீர் நிற்கும். அப்போ வந்து ஒரு தோசைக்கல்லை வந்து ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த நம்ம பிரியாணி பாத்திரத்தை எடுத்து அதில் வச்சுட்டு மேலே வந்து ஒரு வெயிட்டை வந்து வச்சிடலாம். இப்போ வந்து தக்காளி சாதம் தம்மில் இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் தம்லேயே வந்து தக்காளி சாதம் வேகட்டும். ஸோ இப்போ வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ சூப்பராக வந்து தக்காளி சாதம் வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தக்காளி சாதம் சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்படியே பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும். ஸோ அரிசி வந்து நல்லா வெந்து நீள நீளமாக சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.